ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ஃபிஷ் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊலா ஃபிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கருப்பு கலர் ஊலா பாருங்கள். அது குழம்பு வச்சாச்சு ஊலா ஃபிஷ்ஷை. இந்த பக்கம் ஒயிட் ரைஸ், அதோட கொஞ்சம் ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். அதோட கேபேஜ் ஃப்ரை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லஞ்சு. அதோட இன்றைக்கி நான் இந்த புடவை தான் இன்றைக்கி வந்து உடுத்தினேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து சாஃப்ட் பூனம். ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்காது, செமி சாஃப்டாக இருக்கும். இந்த இந்த ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தா நல்லா ஒரு ச ஒரு சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும் கட்டுறதுக்கு. கலர் காம்பினேஷனும் ஒயிட்டு, டார்க்கு ப்ளூ, எல்லோ கலரில் இருக்கும். இதுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் தான் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கோல்டன் வித் ப்ளூ. இது வந்து ட்ரையாங்கிளாக இருக்கும். பார்க்க வந்து வந்து நாலு ட்ரையாங்கிள் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். இது நல்லாயிருக்கும் இந்த ப்ளவுஸ் காம்பினேஷன். இந்த மாதிரி நெக்கு வச்சுருக்கேன். கை வந்து த்ரீ பை ஃபோர்த்தை விட கொஞ்சம் ஏற்றி இருக்குது. நெக்கு வந்து ஸ்டார் நெக். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இதான் வியர் பண்ணேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட்டாக போடுங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நான் கூட யோசித்தேன், இதுலேயும் ஃப்ளவர்ஸ் நிறையா இருக்குது, இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது, உடுத்துனா நல்லாயிருக்குமா அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் உடுத்தவும் நல்லா இருந்துச்சு, காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. ஏன்னா எப்போயுமே வந்து சாரியில் அதிகமாக ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் இருந்துச்சுன்னா ப்ளவுஸ் வந்து நம்ம ப்ளைனாக போடுவோம். இல்லை ப்ளவுஸில் வந்து டிசைன் இருந்தால் சாரீ ப்ளைனாக போடுவோம். ஆனால் இதில் வந்து ரெண்டுமே வந்து அதிகமான டிசைன்ஸ் இருந்ததுனால கொஞ்சம் டவுட்டபுளாக இருந்துச்சு. பட் ஆனால் நான் உடுத்தவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.